இந்த பைரவியும் அதுக்கப்புறம் அஞ்சலி ரெண்டு பேருமா சேர்ந்து இப்போது பயங்கரமான பிளானை போட்டு விட்ருக்காங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது வேற லெவல் விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இதை யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு அஞ்சலி திருந்திட்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலியை நம்ம க கார்த்திக் கூட ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சது எல்லாமே ஓகே தான். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் எல்லாமே தப்பு தப்பாக நடந்துட்டுருக்கு. அதாவது பைரவி வந்துட்டு ஏ கார்த்திக் உன்னை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறேன்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு சில விஷயங்கள் எல்லாமே சொன்னது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரே ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அஞ்சலியை வச்சு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கேம் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அஞ்சலியை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றையும் வந்து ஒவ்வொரு விஷயமா மாற்றி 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 வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து இப்போது நம்ம கார்த்திக் கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிற மாதிரி ஒரு ஆறு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பல விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் திரு திருத்துன்னு முழிச்சிட்டு இருந்த இந்த அஞ்சலிக்கு இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதை எதிர்பார்க்கவே இல்லை. இதை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி அதாவது பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சொல்லி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஆறு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து வாழ்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கல. அதாவது ஒரு நாள் ரெண்டு நாள்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு எப்படி நம்ம கார்த்திகோட மனசை மாற்றுவா அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும்.
இதில் ஆறு மாதம் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்றது எல்லாமே எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதாவது அஞ்சலியை எப்படியாச்சும் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பிளான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு, ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதை யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் நம்ம கௌதமும் இலக்கியாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நல்ல விஷயமா தெரிஞ்சாலுமே கூட நம்ம சாணகி வந்துட்டு கார்த்திக் என்ன கார்த்திக் நீ பண்ணி வச்சிருக்க, இவளை கூட்டிகிட்டு வந்தால் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா விளங்குமா, இவ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அதாவது இப்போ காலடி எடுத்து வச்சாலே இந்த வீட்டோட நிலமை அவ்வளோதான். ஆனால் அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீ எதுக்காக கூட்டிகிட்டு வந்த அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போது வேற வழி இல்லை, அஞ்சலி இங்கேயே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவுக்கு வந்துடுறாங்க. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி ஒரு வார்த்தை சொல்கிறா, இங்கே பாருங்க கார்த்திக், நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை எப்போவுமே நான் விட்டுட்டு போக மாட்டேன். கண்டிப்பாக இந்த ஆறு மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எந்த ஒரு தப்பும் அதாவது இதுக்கு முன்னாடி தப்பு பண்ணேன், அந்த தப்பு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா உணர்ந்து நான் திருந்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களா நினச்சி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா என்னை கல்யாணம் பண்ணிப்பீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது ஏற்கனவே தாலியெல்லாம் கழட்டி கொடுத்துட்டாங்க இல்லையா, அதனால் மறு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா தாலியை கட்டுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனால் நம்ம கார்த்திக் வந்துட்டு இதுக்கு மேலே இந்த விஷயத்தை இப்படியே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக நம்ம இவங்க அதாவது பிரியாவை வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வர போகிறாங்க. இது உண்மையிலேயே இன்னும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தான் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இப்போது நம்ம பிரியா எப்படா மறுபடியும் நம்ம கார்த்திகோட வாழ்க்கையில் வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியோட சுயரூபத்தை ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா வெளியே பார்த்துருக்காங்க. அப்போது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகோட இருந்தால் கண்டிப்பாக கார்த்திகோட வாழ்க்கை நரகமாயிடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இப்போது நம்ம கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியா கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்குள்ளே வராங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு மாசான என்ட்ரி நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா.